வளரறி மதிப்பீடுன்னு கொடுத்துருக்காங்களா? பாருங்க, பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இந்த பழத்தொகுப்பு இருக்கா? இப்பழத்தொகுப்பில் குறைந்த எண்ணிக்கையில் உள்ள பழங்களை குறிக்கும் பின்னம் எது? இப்போ இதில் இருக்கக்கூடிய மொத்த பழங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு. இதில் மூணு ஆப்பிள் இருக்குது, ரெண்டு ஆரஞ்சு இருக்குது. அப்போ குறைந்த எண்ணிக்கையில் வந்து ரெண்டு தான், அஞ்சில் ரெண்டு. அடுத்து வண்ணம் தீட்டப்பட்ட பகுதியை குறிக்கும் பின்னம் எது அப்படின்னா ஒரே ஒரு இதில் தான் வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. மொத்த பங்குகள் வந்து நாலு, நாலில் ஒன்று என்பது கரெக்ட் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலில் ரெண்டு என்ற பின்னம் குறிக்கும் படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நாலு கட்டங்கள் இருக்குது, அதில் ரெண்டு கட்டங்களுக்கு வந்து வண்ணம் இட்டிருக்காங்க. அப்போ நாலில் ரெண்டுனா இதுதான். அடுத்து இப்படம் குறிக்கும் பின்னத்தை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? மொத்தம் இருக்கக்கூடிய கட்டங்கள் ஆறு, ஆறில் வந்து மூணு கட்டங்களுக்கு வண்ணம் இட்டிருக்காங்க. இப்போ ஆறில் மூன்று. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இத்தொகுப்பில் உள்ள மஞ்சள் நிற பூக்களை குறிக்கும் பின்னத்தை எழுதுக. பாருங்க, மஞ்சள் நிறம் வந்து மூன்று இருக்கா? மொத்த தொகுப்பில் உள்ள பூக்களின் எண்ணிக்கை ஏழு, அதில் மஞ்சள் நிறத்தை மட்டும் குறிக்கக்கூடியது மூணு. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பழத்தொகுப்பில் இரண்டு பழங்கள் அழுகிவிட்டன எனில் மீதமுள்ள பழங்களின் பின்னம். இரண்டு பழங்கள் மீதமுள்ள பழங்களின் எண்ணம், மொத்தம் இருக்கக்கூடிய பழங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது பழங்கள் இருக்கு. அதில் ரெண்டு அழுகிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடியது ஏழு தானேப்பா. இப்போ ஒன்பதுல ஏழு. அடுத்து பாருங்க, பீட்டர் தனது வன் வீட்டின் சுற்றுச்சுவரில் நாலில் மூன்று பாகங்களுக்கு வண்ணம் தீட்டி விட்டான் எனில் அவன் வண்ணம் தீட்டிய சுவர் எது? நாலுல மூன்று பாகங்கள். இப்போ நாலு சுவர் வச்சுக்கணும்னா அதில் மூன்று பாகத்துக்கு வண்ணம் தீட்டினான். இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா வண்ணம் தீட்டப்படாத பகுதியை குறிக்கும் பின்னத்தை தேர்ந்தெடு. இதில் மொத்தம் மொத்தம் நான்கு பகுதிகள் இருக்கு. இதில் வண்ணம் தீட்டப்படாத பகுதி தான் கேட்டிருக்காங்க. சாரிப்பா, வண்ணம் தீட்டப்படாத பகுதி மூன்று பகுதிக்கு வண்ணம் தீட்டப்படலை. அப்போ இதுதான்ப்பா ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட பின்னங்களை தேர்ந்தெடுங்க. எல்லாமே one by six one by சிக்ஸ்ன்னு இருக்கா? விடுபட்டதுக்கும் ஒன் பை சிக்ஸ் தான். சரிங்களா? இதோட அளவும் இப்போ ஆன்சர் ஒன் பை சிக்ஸ். அடுத்து ஆறில் நாலு என்ற பின்னம் குறிக்கும் படத்தை தேர்ந்தெடு. ஆறில் நாலு, இங்கே ஆறு கட்டங்கள் இருக்குது, அதில் நாலு கட்டங்களுக்கு வண்ணம் இட்டிருக்காங்க. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வரும் வினாக்களுக்கு விடையளி தான். இதில் இப்பழத்தொகுப்பில் குறைந்த எண்ணிக்கையில் உள்ள பழங்களின் பின்னம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்த பழங்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. அதில் அந்த ஆரஞ்சு பழம் தான் குறைந்த எண்ணிக்கையில் இருக்குது. அப்போ அது எத்தனைன்னா மூன்று, பன்னிரெண்டில் மூன்று. அடுத்து பாருங்க, மேத்தமெட்டிக்ஸ் என்ற சொல்லில் ஏ என்ற எழுத்திற்கான பின்னம். மேத்தமெட்டிக்ஸ் சொல் வந்து மொத்தம் பதினோரு எழுத்துக்களை கொண்டது. அதில் ஏ என்ற எழுத்திற்கான பின்னம் வந்து ஏ வந்து எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னா ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. அதுக்கான உண்டான பின்னம் பதினொன்றில் ரெண்டு. அடுத்து பலூன். இத்தொகுப்பில் இளஞ்சிவப்பு வண்ண பலூன்களை குறிக்கும் பின்னம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த பலூன்களின் எண்ணிக்கை ஏழு, அதில் இளஞ்சிவப்பு வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர். இப்போ ஏழில் நாலு பின்னம் வந்து இளஞ்சிவப்பு வண்ணத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, இங்கேயும் கொடுத்துருக்காங்க பழத்தொகுப்பு. இதில் ஏழில் ஒன்று இப்பின்னம் குறிக்கும் காய்கறி எது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஏழில் ஒன்று என்னப்பா இருக்குது? இங்கே பீட்ரூட் தானப்பா இருக்குது, பீட்ரூட்.
அடுத்து பாருங்க, ராணி தன்னிடம் உள்ள பத்து மிட்டாய்களில் நான்கு மிட்டாய்களை சாப்பிட்டு விட்டாள் எனில் மீதமுள்ள மிட்டாய்களை குறிக்கும் பின்னத்தை தேர்ந்தெடு. இப்போ ராணிகிட்ட இருக்கக்கூடிய மொத்த மிட்டாய்களின் எண்ணிக்கை பத்து, அதை தான் நம்ம பகுதியாக வச்சுருக்கணும். அதில் நாலு மிட்டாயை சாப்பிட்டுட்டா மீதி எத்தனை இருக்கும்? பத்தில் நாலு போயிடுச்சுன்னா மீதி ஆறு தானேப்பா. இப்போ ஆறு மிட்டாய்கள் தான். அது ஆன்சர் வந்து பத்தில் ஆறு மிட்டாய்கள் மீதி இருக்கும். அடுத்து பாருங்க, அதுவும் சரியான விடையே தான். இந்த மீன் தொட்டியில் மேலும் ஒரு தங்க மீனை சேர்த்தால் தங்க மீன்கள் அல்லாத மீன்களுக்கான பின்னத்தை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக மொத்தம் இருக்கக்கூடிய மீன்கள் எண்ணிக்கை பாருங்க ஒன்பது இருக்கும். இதில் தங்க மீன்களை சேர்த்தோம்னா மொத்தம் பத்தாயிரம். ஆமாம் தானேப்பா? அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? தங்க மீன்கள் அல்லாத மீன்களுக்கான பின்னம். தங்க மீன்களை இல்லாத மீன்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? மற்ற எல்லாமே தங்க மீன்கள் தான். அப்போ பத்தில் நாலு தான் இது உண்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, பணப்பையில் உள்ள நாணயங்களின் எண்ணிக்கை பின்வருமாறு. பாருங்க, பணப்பையில் நாணயங்கள் ரெண்டு ரூபாய் நாணயங்கள் அஞ்சு இருக்குது, அஞ்சு ரூபாய் நாணயங்கள் ஒன்பது இருக்குது, பத்து ரூபாய் நாணயங்கள் ஆறு இருக்குது. அதிலிருந்து கேட்கப்பட்ட கேள்வி பாருங்க, இவற்றுள் ஐந்து ரூபாய் நாணயங்களை குறிக்கும் பின்னத்தை தேர்ந்தெடு. ஐந்து ரூபாய் நாணயங்கள் எங்கப்பா இருக்கு? அந்த மொத்த எண்ணிக்கை வந்து வந்து ஒன்பது தானேப்பா. இப்போ மொத்த எண்ணிக்கை ஒன்பது எண்ணிக்கையில் ஐந்து ரூபாய் நாணயங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா, சார் ஐந்து ரூபாய் நாணயங்கள் அதான்ப்பா. ஐந்து ரூபாய் நாணயங்களை குறிக்கும் பின்னம்னா இதை ஒன்பதில் அஞ்சு. அடுத்து எட்டாயிரத்தில் ஒன்று பை ரெண்டு பாகம் என்பது, இது ஒன்றும் இல்லைப்பா, இதை வந்து இந்த மாதிரி இன்ட்டு பண்ணிடலாம். எட்டாயிரத்தில் பாதி தான், இந்த மாதிரி வகுத்து போட்டுடணும். ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டா எட்டு, இந்த ஜீரோவில் அப்படியே போடலாம். இப்போ எட்டாயிரத்தில் அரை பாகம் என்பது வந்து நாலாயிரம் ரூபாய். அடுத்து பாருங்கள், ஒரு பெட்டியில் பன்னெண்டு பன்னிரெண்டு பொருட்களில் ஏழு பொருட்கள் பென்சில்கள் ஆகும். அப்பெட்டியில் மேலும் இரு பென்சில்கள் பென்சில்களை வைத்தால் தற்போது அப்பெட்டியில் உள்ள பென்சில்களை குறிக்கும் பின்னம். ஆல்ரெடி பன்னெண்டு இருக்குது, இதில் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போனா அதில் இருக்கக்கூடிய பின்னம் எவ்வளோனா பதினாலு. இதில் ஏழு பொருட்கள் தான் பென்சில் இருக்குது, சரிங்களா? அதில் எக்ஸ்ட்ராவாக இன்னும் ரெண்டு பென்சில் நம்ம வச்சுருக்கோம். அப்போ ஒன்பதாயிரம். அப்போ பதினாலில் ஒன்பது தான் அதில் இருக்குண்டான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா, ரகு தன்னிடம் உள்ள முப்பது பென்சில்களில் இருபத்தஞ்சு பென்சில்களை தனது வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு கொடுத்து விட்டான் எனில் அவன் கொடுத்த பென்சில்களை குறிக்கும் பின்னம். மொத்தம் அவன்கிட்ட இருக்கிறது முப்பது, அதில் இருபத்தஞ்சு அவன் கொடுத்துட்டான். இப்போ இதுதான்ப்பா அதோட பின்னம். ஆன்சர் இங்கே இருக்குது. இப்போ நம்ம சொன்ன ஆன்சர்ஸ் எல்லாம் இங்கே மார்க் பண்ணிடுங்க, சரிங்களா? ஆனா ஆளை கலர் பண்ணணும், ஈனா ஈல கலர் பண்ணணும், இந்த மாதிரி எதுவோ அதை வந்து இந்த இடத்துல கலர் பண்ணிடுங்க. ஓகே குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த இதுக்குண்டான ஒர்க் புக் உண்டான ஆன்சர்ஸை பார்த்தாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் வேறு ஒரு லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.